அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்புக்குரியவர்களே, சூரா யூசுப் என்ற பனிரெண்டாவது அத்தியாயம் இறைத்தூதர் யூசுப் நபி அவர்களுடைய வாழ்வின் மிக முக்கியமான பகுதிகளை மிக அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயம். அழகிய வரலாறு என்று அருள்மறையாம் திருக்குரானில் இறைவனே சிலாகித்து பேசுகிற சம்பவங்களை கொண்ட வரலாறு அது. அந்த வரலாறு எப்படி தொடங்குகிறது என்றால், இறை தூதர் யூசுப் நபி அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கிற போது ஒரு கனவு காணுகிறார்கள். அந்த கனவில் இன்னி அராஃபில் மனாம், நான் நான் ஒரு க என்னுடைய அருமை தந்தையே, நான் ஒரு கனவு கண்டேன். தன்னுடைய தந்தையிடத்தில் மகன் யூசுப் சொல்கின்றார்கள், என் அருமை தந்தையே, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் சூரியனும் சந்திரனும் எனக்கு சிரம் பணிகின்றன, நட்சத்திரங்கள் எனக்கு சிரம் பணிகின்றன. அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நான் கனவிலே கண்டேன் என்று மகன் யூசுப் தந்தையிடத்திலே சொல்கின்றார்கள். இந்த கனவின் விளக்கம் தந்தைக்கும் புரிந்தது, பார்த்த மகனுக்கும் புரிந்து விட்டது. உடனே தந்தை சொல்கின்றார்கள், யா புனையலா தக்சுசு ருஇயாக அலா இஹ்வதி, என் அருமை மகனே, நீ கண்ட கனவை உன் சகோதரர்களிடம் சொல்லிவிடாதே. சகோதரர்களிடம் சொன்னால் அவர்கள் உனக்கு எதிராக சதி செய்து விடக்கூடும். ஃபயகீது லக்க கைதா, பனிரெண்டாவது அத்தியாயத்தின் ஐந்தாவது வசனம். அவர்கள் உனக்கு எதிராக சதி செய்யக்கூடும். ஏனென்றால் அவர்களோடு எந்நேரமும் உடன் இருக்கின்ற ஷைத்தான் மனிதகுலத்தின் எதிரி. சொந்த சகோதரர்களுக்கிடையிலே சண்டை மூட்டுவதென்றால் ஷைத்தானுக்கு மிகவும் பிடிக்கும். சொந்த சகோதரர்கள் வெட்டு குத்து பழி என்று தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பதை ஷைத்தான் குதூகலித்து பார்த்து கொண்டிருப்பான். எனவே நீ உன்னுடைய சகோதரர்களின் பொறாமையை கிளறுகின்ற அளவில் இந்த செய்தியை போய் அவருடைய காதுகளில் போட்டு விடாதே என்று தந்தை யாக்கூப் நபி தன்னுடைய மகன் யூசுப் நபிக்கு சொன்னதாக இறைவன் கூறுகின்றார். ஒரு முக்கியமான நிகழ்வு நம்முடைய வாழ்வில், ஒரு அழகான படிப்பினை. எப்போதுமே நமக்கு ஒரு பாக்கியம் கிடைத்து விட்டதென்றால் அதை நாலு பேரிடத்திலே சென்று தம்பட்டம் அடிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நாகூர் ஹனீபா தன்னுடைய பாடலில் சொல்லுவார், அழகாக சொல்லுவார், நகை சுமக்கும் பதுமையாக மாறவும் மாட்டாள், பிறர் நகைக்கும்படி வீண் பெருமை கூறவும் மாட்டாள். ஒரு பெண்ணின் இலக்கணம் என்னவென்றால், நகையை சுமக்கின்ற பொம்மையைப் போல அவள் தன்னை அலங்கரித்துக் கொள்வதிலே அதீத கவனம் செலுத்த மாட்டாள். நகை சுமக்கும் பதுமையாக மாற மாட்டாள், பிறர் நகைக்கும்படி வீண் பெருமை கூற மாட்டாள். நம்மிடத்திலே நாம் சொல்லுகின்ற வார்த்தைகளை எல்லாம் காது கொடுத்து கேட்டுவிட்டு நாம் எழுந்து சென்ற பிறகு நம்மை பற்றி நகைக்கும்படி அவர்கள் பேசுவார்கள். எனவே தோழிகளிடத்திலே, பக்கத்து வீட்டு பெண்களிடத்திலே பெண்கள் தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாக்கியங்களை, தன் கணவரின் பெருமைகளை கொட்டி முழக்கக்கூடாது. அதே போலத்தான் கணவனும் தன் மனைவியின் பெருமைகளை, தன் பிள்ளைகளின் பெருமைகளை கொட்டி முழக்கக்கூடாது. கேட்பவர்களின் இதயத்தில் அது பொறாமையை கிண்டி கிளறி வெளியிலே கொண்டு வந்துவிடும். ஒரு மனிதன் பொறாமைப்பட்டால் என்ன நடக்கும்? இறைவன் சொல்கின்றான், வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். பொறாமைப்படக்கூடியவன் பொறாமைப்பட்டால் அதனால் ஏற்படும் தீங்கை விட்டு இறைவா அவனிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லுங்கள் என்கிறான். பொறாமைப்படக்கூடியவன் பொறாமைப்பட்டால் அவன் என்ன வேண்டுமானாலும் செய்வான். நமக்கு வந்திருக்கக்கூடிய வளமான வாழ்க்கை வாழ்க்கையை கெடுக்க நினைப்பான். நம்முடைய நம்முடைய பெருமைகளை அவன் சிதைக்க நினைப்பான். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த செல்வத்தை பறிக்க நினைப்பான், ஏங்குவான். நம்மை பற்றி பிறரிடத்திலே போட்டு கொடுத்து நம் கண்ணியத்தை தரை தட்டச் செய்வான். அவன் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவன் கூடவே இருக்கக்கூடிய ஷைத்தான் அவனை இருக்க விடமாட்டான். அதைத்தான் யூசுப் நபியின் தந்தை யாக்கூபு நபி சொல்லுகின்றார்கள், ஷைத்தான் மனிதகுலத்தின் எதிரி, எனவே உன் சகோதரர்களிடத்திலே நீ சொல்லாதே என்று சொல்லுகிறார்கள். பொறாமைப்படக்கூடியவன் எப்போது அவனுக்கு திருப்தி வரும் என்றால், எப்போது அவன் அப்பாடா என்று நிம்மதியாக உட்காருவான் என்றால், நம்மிடமிருந்து அவன் எதை பார்த்து பொறாமைப்பட்டானோ அது நம்மை விட்டு விலகிச் சென்றால் தான் அவனுக்கு திருப்தி வரும். யூசுப் நபியின் மீது சகோதரர்கள் பொறாமைப்பட்டார்கள். என்ன நடந்தது? பாழும் கிணற்றிலே பிடித்து யூசுப் நபியை தள்ளினார்கள். தந்தையையும் மகனையும் பிரித்தார்கள். கொலை செய்து விட வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? பொறாமை.
அவர்கள் சொல்லாமலேயே அப்படி பொறாமை வந்தது என்றால் சொல்லியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? யோசித்து பாருங்கள். ஏற்கனவே யூசுப் நபி இவர்களுக்கு பொறாமை இருந்தது. நம்முடைய தந்தை என்ன யூசுஃபின் மீதே அளப்பரிய அன்பை செலுத்துகிறார். நஹனு உஸ்பா, நாம் பெருங்கூட்டமாக இருக்கின்றோம், நம் மீது அன்பை குறைத்து காட்டுகிறாரே என்று பொறாமைப்பட்டார்கள். இந்த கனவை சொல்லி இருந்தால் என்ன நடக்கும்? சரி, அந்த கனவிலே பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு என்ன இருந்தது? சூரியனும் சந்திரனும் தனக்கு சிரம் அணிகின்றன, நட்சத்திரங்கள் தனக்கு சிரம் அணிகின்றன. அஹத அஷர கௌகபா வஷம்ச வல் கமர ரஅய்துஹும் லீ சாஜிதீன் என்று சொல்கிறார்கள். இதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? சூரியன் என்பது தந்தை, சந்திரன் என்பது தாய், பதினோரு நட்சத்திரங்கள் என்பவை யூசுப் நபியினுடைய உடன் பிறந்த பதினோரு சகோதரர்கள். யூசுப் நபியை சேர்த்து மொத்தம் பன்னெண்டு ஆம்பளை பிள்ளைங்க, அவரை சேர்க்காம பதினோரு ஆண் குழந்தைகள். இந்த பதினோரு பேரும் அவருடைய தாயும் தந்தையும் யூசுஃபுக்கு சிரம் பணிவதைப் போல, தலை தாழ்த்தி வணக்கம் செலுத்துவதைப் போல, மரியாதை செலுத்துவதைப் போல கனவு காணுகிறார். அப்படியானால் யூசுப் தன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு உயரத்துக்கு போக போகிறார், ஒரு உயரத்தை அடைவார் என்பதுதான் அந்த கனவின் விளக்கம். வரலாறை நாம் இதோடு முடித்து விட வேண்டாம். இன்னும் இறைவன் சொல்லுகின்றான், இவர்கள் பொறாமைப்பட்டு யூசுஃபை பிடித்து கிணற்றிலே தள்ளி அவருடைய கதையை முடித்து விடலாம் என்று நினைத்தார்கள். பொறாமைப்படக்கூடியவர்கள் இவ்வாறு செய்தார்கள். ஆனால் இறைவனுடைய திட்டம் நடக்காமல் போனதா? இல்லை. யூசுப் நபி எகிப்து நாட்டின் உணவு அமைச்சராக உயர்ந்தார்கள். அந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராகவே ஏற்றம் பெற்றார்கள். இந்த பதினோரு சகோதரர்களும் தாயும் தந்தையும் அரசராக ஆகிவிட்ட யூசுப் நபியை சந்திப்பதற்கு பாலஸ்தீனத்தில் இருந்து எகிப்துக்கு வந்தார்கள். அந்த நாட்டின் வழக்கப்படி அரசருக்கு மரியாதை செலுத்துவது இப்படி தலையை தாழ்த்தி, கையை நெஞ்சிலே வைத்து தலையை தாழ்த்தி தான் மரியாதையை செலுத்த வேண்டும். அதை தந்தை, தாய், பதினோரு சகோதரர்கள் செய்தார்கள். உடனே யூசுப் சொல்கின்றார், ஹாதா தஅவீலு ருஇயாய மின் கபுலு, நான் இதற்கு முன்னர் சிறு வயதிலே கண்ட கனவின் விளக்கம் இதுதான் என்று கூறுகிறார். கனவு காணுகிறார், பொறாமை வளர்கிறது, பொறாமையால் யூசுப் நபிக்கு இடையூறுகள் வருகின்றன. ஆனால் கனவை இறைவன் செயல்படுத்தி விட்டான். இங்கே பொறாமைக்காரர்களுக்கு ஒரு செய்தி என்னவென்றால், நீங்கள் பொறாமைப்பட்டு அவருடைய கதையை முடிக்க நினைத்தாலும் இறைவன் தான் எழுதிய கதையை நடத்தியே தீருவான் என்பதுதான்.
கனவு கண்டவருக்கு, செல்வத்தை சுமந்திருப்பவருக்கு என்ன அறிவுரை என்றால், நீ உனக்கு இறைவன் நடந் நாடியது நடக்கத்தான் போகிறது, ஆனால் தேவையில்லாமல் இதை வெளியில சொல்லி எதற்கு நீயே சிரமங்களை உன் மீது போட்டுக் கொள்கிறாய் என்பதுதான். சில நேரங்களிலே நாம் கொட்டி முழக்காமல் இருப்பதே நமக்கு நல்லது உலக வாழ்க்கைக்கு. இதை குறிப்பாக தாய்மார்களும் சகோதரர்களும் மனதிலே கொண்டு வாழ்க்கையை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.